ஓம் சக்தி,
வராய்.
ஓம் சக்தி.
வராய். அந்த தான் விளக்கு தான் மாமி. அகிலாண்டநாயம் மிகாய நமகா வேதவள்ளி மகாசேனா மகாசேனா லலிதா பரமேஸ்வரி அஸ்வாரூடாம்பிகா மகிஷாரூடாம்பிகா வாராயம் மிகாய நமோ நமகா வார்காளி மிகாய நமகா தண்டநாதாய.
ம் ரெண்டு பேரும் வீடியோ மறையக்கூடாது. ஆ, அப்படி நின்னுங்க. கீழே அப்படியே உட்காந்துக்க. கீழே உட்காந்து கேட்குற பொருள் கீழே கைக்கிட்ட இருக்க எடுத்துக்கிடு.
இந்த உலகளந்த வள்ளியே, இந்த உத்தமியே, லட்சுமி என்ற ஒரு சொல்வாசையே, இந்த கேட்டவரம் கொடுக்கக்கூடியவளே, இந்த கீர்த்தி கோயிலும் அந்த கோயிலும் கோபுரங்களும் கோடான கோயில் இருந்தாய் பேய்வாழும் மயானத்திலே வாழ்பவளை சொல்வார்கள் வாழ்விலே எந்த குறையும் இல்லையே. தாயாருக்கு மஞ்சள் அபிஷேகம். ஓம் பூர்வோஷாதிசவருண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோன பிரச்சோதயா. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடும் மாறாத கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழியாத மனமும் அன்பகலாத மனைவியும் ஊனாத ஊனும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் தொலையாத நிதியும் தடைகள் வாராத கொடையும் உங்களின் பாதத்தில் அன்பும் உதவிகளின் உடல் பெற்றுத் தந்தாய். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பணியை கையிலே உள்ள இந்த மகிஷனை வெட்டி ரத்தம் குடித்து நீதி நேர்மையை காத்த வாராய் அம்பாளுக்கு குங்குமாபிஷேகம். ஓம் பொருபோசகாத சிவரண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி யோ யோன பிரச்சோதயாது.
சீவி இங்க வா. அதான் அவளை பார்த்துக்கிட்டே தான் அப்பப்போ.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. இன்னொரு பால் இருக்கா? ஓம் சக்தி, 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 ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே. குலவ விடுங்க. ஓம் சக்தி.
சீவி.
ஓம் சக்தி ஓம் சக்தி
இங்க வா.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. தேவி தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். கொலை விடுங்கம்மா. ஓம் சக்தி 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 ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தி. போதும் போதும் ஏம்மா, ஓடு ஓடு
ஆமா
ஓடு ஓடு.
ஓடுதா? அந்த இதை கொஞ்சம் இழுத்து விடுக்கா. அந்த தண்ணி தான் இங்கே தெரிச்சு ஓடியாருது. அந்த தண்ணி தெரிச்சு இங்கே வருது. இந்த தண்ணி இங்கே வருது.
இந்த அம்மா உத்தரவாளி சாமுண்டீஸ்வரி சின்னமஸ்தா சிவசூதினி பரமேஸ்வரிம்பிகா லலிதா பரமேஸ்வரிம்பிகா சர்வாரூடாம்பிகா வனிதாரூடாம்பிகா சத்ரு சம்ஹார சுரூபிணி. கொலை மயமா. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயம்பிகாய நமः, வேதவல்லிம்பிகாய நமः, வேதஸ்வரூபிம்பிகாய நமः, தண்டநாதாய நமோ நமः, சமேஸ்வரிம்பிகாய நமः, கோத்திரலிம்பிகாய நமः, மகிஷாசுரவர்த்தினிம்பிகாய நமः. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. இந்தாம்மா.
அறிந்தனவே அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு சிறிதின் திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் என் நண்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரக கொர்வாய் மனிதரே. மனிதரும் தேவரும் மயா முனிவரும் சென்னி புனிதரும் சேவடி கோமலமே கொன்றைவார் சடையோன் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிர்தையும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வார் சடையோன் அருந்திய நெஞ்ச அமுதாக்கி அம்பிகை அம்புயமேல் திருந்திய சுந்தரி சுந்தரி உன் பாதமே சென்னியதே. சென்னியது உன் பொன் திருவடி தாமரை சிந்தை உள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்தூர வண்ண பெண்ணே முன்னியனின் அடியார்கள் முறைமுறையே பண்ணியது என்றும் முந்தன் பரகாம வத்ததியே. ததியுறும் அத்தின் சுழலும் என் ஆவி தலைவிடுதோர் கதியுர் வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியிருமேனி மகிழனும் மாலும் வணங்கி துதியுறு சேவடியாய் சுந்தராணி சுந்தரியே. சுந்தரி எந்தை துணிவின் பாசத் தொடரையெல்லாம் வந்து அறி சிந்தூர வண்ணத்தினால் மகிடன் தலைமையில் சுந்தரி நீடி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கம்தரி கைலத்தால் மலர்த்தால் ஆவது கருத்தனவே. கருத்தனை எந்தை தன் கண்ணை பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின பேர் அருள்கோர் முறுத்தன முரலும் நீயும் அம்மே என் முன்வந்து நிற்கவே. நின்றும் இருந்தும் நடந்தும் கிடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது மலர்த்தால் எழுதா மறை மூன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயமலையிலே அன்றும் பிறந்தவளே இமயமலையிலே எந்தாய் வாராகி அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே. தனம் தருவாள் கல்வி தருவாள் ஒரு நாளும் தலைவிலாத மனம் தருவாள் தெய்வ வடிவம் தருவாள் நெஞ்சில் வஞ்சமில்லாத இனம் தருவாள் நல்லன எல்லாம் தருவாள் பூங்குழலாள் எங்கள் பூங்குழலாள் எங்கள் ராமேஸ்வரத்திலே அக்னி தீர்த்த கரையிலே சம்காரவாராகி அனைத்தும் தருவாள். களையாத கல்வியும் குறையாத வயதும் உருகப்படும் ஆராதனை. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. கண்டால் அம்மாவை கண்டால் யாரை காண யாரை காண யாரை காண வாராகியை கண்டால்
கிட்டும் காண அம்பாளை காண ராகியை காண கிட்டும்.
ஓம் சக்தி. உழவுடுமா.